அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு, உங்களின் நண்பன் யார், உங்களின் உங்களுடைய எதிரி யார், உங்களுக்கு யார் யார் நண்பர்களாக வருவாங்க, யார் எதிரியாக வருவாங்கன்னு பார்க்கலாம். ஒரு சில ராசிக்கெல்லாம் பாருங்கள், ஒரு சில ராசி நல்ல ஒரு அட்ராக்ஷன், ஒரு ஈர்ப்பு கிடச்சிரும். ஒரு ராசிக்காரங்க இன்னொரு ராசிக்காரங்க நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும். ஒரு சில பேர் எவ்வளோ தான் பழகுனாலும் அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையே இருக்காமல் ஒற்றுமையே இருக்காது. என்ன காரணம்னா ராசி பொறுத்துன்னு சொல்கிறாங்கல்ல, அதுதான். இப்போ மேஷ ராசியை எடுத்துக்குவோம். மேஷ ராசி பார்த்தோம்னா காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசி. மேஷராசிக்கு நேயர்களுக்கு வந்து நண்பர்கள், மேஷராசி நேயர்களுக்கு நண்பர்கள் யார் யார் அமைவாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகராசி நண்பர்களாக வருவாங்க. மேஷராசிக்கும் கடகராசிக்கும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். மேஷராசி நேயர்களுக்கு கடகராசி, சிம்ம ராசி, விருச்சிக ராசி, dhanusu ராசி, மீனராசி இவங்கெல்லாம் நண்பர்களாக வருவாங்க. ரிஷபராசி நேயர்களுக்கு வந்து பாருங்கள், ரிஷபராசி நேயர்களுக்கு உங்களுக்கு வந்து mithuna ராசி, உங்களுக்கு kanni ராசி, thulam ராசி, magaram, கும்பராசி இவங்கெல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு நண்பர்களாக அமைவாங்க. mithuna ராசி நேயர்களுக்கு mithuna ராசி நேயர்களுக்கு வந்து பாருங்கள், mithuna ராசியே நண்பர்களாக இருப்பாங்க, kanni ராசி நண்பர்களாக இருப்பாங்க, thulam ராசி, magaram, கும்பராசி இவங்கெல்லாம் நல்ல ஒரு நண்பர்களாக இருப்பாங்க. இந்த ராசிக்கு இந்த ராசிக்கு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இருப்பாங்க. ஏன்னா ராசி அதிபதிக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களாம் நட் நட்பு கிரகமாக வரனால நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், நல்லா அனுசரணையாக போச்சு, அனுசரணையாக வாழ கற்றுக்குவாங்க. ஏன்னா அந்த ராசிக்கு ஒரு ஈர்ப்பு இதுன்னு சொல்லுவாங்க. அடுத்து கடகராசி. கடகராசி நேயர்களுக்கு சிம்மராசி நேயர்கள் நண்பர்களாக இருப்பாங்க. கடகராசி நேயர்கள் சிம்மராசி நேயர்கள் சிம்மராசிக்காரங்க நண்பர்களாக இருப்பாங்க. விருச்சிகராசி நேயர்கள் அவங்க நண்பர்களாக அமைவாங்க. dhanusu ராசி மற்றும் மீனராசி, மேஷ ராசியெல்லாம் பார்த்திங்கன்னா கடகராசிக்கும் இந்த நான் சொன்ன ராசிக்கெல்லாம் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இருப்பாங்க. அடுத்து வந்து சிம்மராசி. சிம்மராசி நேயர்களுக்கு வந்து viruchigam ராசி, dhanusu ராசி, மீனராசி, மேஷ ராசி, கடகராசி இவங்க எல்லாமே ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இருப்பாங்க. அடுத்தது வந்து kanni. kanni நேயர்களுக்கும் thulam ராசி நேயர்களுக்கும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். kanni நேயர்களுக்கும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா magaram கும்பராசி நேயர்களுக்கும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அது kanni நேயர்களுக்கும் ரிஷபராசி நேயர்களுக்கும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோடு தான் இருப்பாங்க. இந்த ராசியில் நல்ல ஒரு ஈர்ப்பு ராசின்னு சொல்லுவாங்க. ஒரு நட்பு ராசி, ராசி பொற ராசி அதிபதி பொருத்தம்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான்.
அடுத்து வந்து thulam ராசி. thulam ராசி நேயர்களுக்கு வந்து பாருங்கள், மகர ராசி நேயர்கள் நண்பர்களாக இருப்பாங்க. மகர ராசிக்காரங்க நண்பர்களாக இருப்பாங்க. கும்பராசிக்காரர்கள் நண்பர்களாக இருப்பாங்க. அது வந்து மிதுன ராசி நேயர்கள் thulam ராசி நேயர்களுக்கு நண்பர்களாக இருப்பாங்க. kanni ராசி நேயர்கள் நண்பர்களாக இருப்பாங்க. இதெல்லாம் நல்ல ஒரு அமைப்பு தான். அடுத்து viruchigam ராசி. viruchigam ராசி நேயர்களுக்கு dhanusu ராசி, அதே மாதிரி மீன ராசி, மேஷ ராசி, kadagam, சிம்ம ராசியெல்லாம் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இருப்பாங்க. dhanusu ராசி நேயர்களுக்கு dhanusu ராசி நேயர்களுக்கு வந்து பாருங்கள், மீன ராசி, mesham, kadagam, simmam, viruchigam இந்த ராசிக்காரங்களோட ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கும். மகர ராசி நேயர்களுக்கு மகர ராசி நேயர்களுக்கு கும்பராசி, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா rishabam ராசி, மிதுன ராசி, kanni ராசி, thulam ராசி இவங்கெல்லாம் மகர ராசி நேயர்களுக்கு நண்பர்களாக இருப்பாங்க. கும்பராசி கும்பராசி நேயர்களுக்கு வந்து பாருங்கள், rishabam, kanni, mithunam, thulam, magaram இந்த ராசிக்காரங்க கூட நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கூட பழகுவாங்க. நல்ல ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கும், நண்பர்களாக இருப்பாங்க. மீனராசி நேயர்கள் மீனராசி நேயர்களுக்கு வந்து பாருங்கள், மேஷராசி நேயர்கள் நண்பர்களாக இருப்பாங்க. கடகராசி சிம்மராசிக்காரர்கள் நண்பர்களாக இருப்பாங்க. viruchigam ராசி dhanusu ராசிக்காரர்கள் கண்டிப்பாக மீனராசி நேயர்களுக்கு மீனராசி நேயர்களுக்கு நண்பர்களாக தான் இருப்பாங்க. உங்களுக்கு ஆகாத ராசி என்னன்னு பார்த்தோம்னா மேசராசி நேயர்களுக்கு பொதுவாகவே மேசராசி நேயர்களுக்கு எதிரி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதனுடைய இதுதான். மேசராசி நேயர்களுக்கு kanni ராசிக்காரங்களுக்கும் மேசராசிக்காரங்களுக்கும் ஆகாது. உங்களுடைய அப்படியே எதிரியாக தான் இருப்பாங்க. rishabam நேயர்களுக்கும் dhanusu ராசி நேயர்களுக்கும் ஆகாது. மிதுன ராசி நேயர்களுக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா viruchigam ராசி நேயர்களுக்கு ஆகாது. கடகராசிக்கும் கும்பராசிக்கு ஆகாது. சிம்ம ராசிக்கும் மகர ராசிக்கு ஆகாது. kanni ராசிக்கும் மேஷ ராசிக்கு ஆகாது. thulam ராசிக்கும் மீன ராசிக்கு ஆகாது. viruchigam ராசிக்கும் மிதுன ராசிக்கு ஆகாது. dhanusu ராசிக்கும் rishabam ராசிக்கு ஆகாது. மகர ராசிக்கும் சிம்ம ராசிக்கு ஆகவே ஆகாது. கும்பராசிக்கும் கடகராசிக்கும் ஆகாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மீன ராசிக்கும் thulam ராசி ஆகவே ஆகாது. இதெல்லாம் உங்களுக்கு எதிரி. அதாவது ஆறு எட்டுன்னு சொல்லுவாங்க, சஷ்டாஷ்டக தோஷம்னு சொல்லுவாங்க. அந்த ஆறு எட்டு சம்மந்தப்பட்டாலே பிரச்சனை தான். நான் சொன்ன மற்ற ராசிக்காரங்களுக்கும் அந்த முன்னாடி சொன்ன மாதிரி மற்ற ராசிக்காரங்களுக்கும் உங்களுக்கு செட் ஆயிடுவாங்க. இந்த ராசிக்காரங்க இப்போ நான் சொன்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெகட்டிவாக இருப்பாங்க, எதிரியாக இருப்பாங்க. உங்களுக்கு உங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் நீங்கள் நோட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரியும். உங்கள் கூட யார் பழகுறாங்க, எந்த ராசிக்காரங்க உங்கள் கூட இருக்காங்க, உங்கள் சுற்றி யார் உங்கள் கூட பழகிட்டு இருக்காங்க நெருக்கமாக, உங்கள் உங்களை விட்டு போனவங்க யார், உங்களை ஏமாற்றிட்டு இருக்கவங்க யார், பர்ஃபெக்டாக இருக்கும். நான் சொல்கிறது அப்படி கரெக்டாக இருக்கும். ஏன்னா இந்த ராசி இந்த ராசி ஆகும், இந்த ராசி இந்த ராசி ஆகாது, தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அது நீங்களே தெரிஞ்சுக்கலாம். நான் சொன்னதை வச்சு நீங்களே கண்டுபிடிச்சிக்கலாம்.
எந்த ராசிக்காரங்க உங்களுக்கு செட் செட் ஆவாங்க, எந்த ராசிக்காரங்களுக்கு ஒத்து வர மாட்டாங்க, யார் உங்களுக்கு நட்பாக பழகுவாங்க, யார் உங்களுக்கு எதிரியாக இருப்பாங்க, யார் உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்வாங்க, யார் உங்களுக்கு உதவி செய்வாங்க, எல்லாமே தெளிவாக உங்களாலே பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா ராசி பொருத்தம். இதே மாதிரி லக்னத்துக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம், லக்னத்துக்கும் உங்களுக்கு செட் ஆகும். ராசிங்கிறது நம்ம chandhiran வச்சு பார்க்குறோம், லக்னம்ங்கிறது நம்ம அந்த பிறந்த அமைப்படி எந்த நேரத்தில் பிறந்தோமோ அதுக்கு தகுந்த மாதிரி லக்னம் மாறுபடும். சரிங்களா? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு லக்னத்தில் இருப்பாங்க, அந்த லக்னத்துக்கு தகுந்த மாதிரி பலன்கள் மாறுபடும். ராசி லக்னம் ஒரு சில பேர் ஒரே அமைப்பில் இருப்பாங்க. அப்படி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நூறுக்கு நூறு சதவீதம் அப்படியே நான் சொன்னது அப்படியே நடக்கும் உங்களுக்கு. அப்படி தான் இருக்கும். நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்குங்க. சரிங்களா? உங்கள் லைஃப் எப்படி இருக்குது, எப்படி போயிட்டுருக்கு, உங்கள் கூட பழகிறவங்க யார், உங்கள் கூட இருக்கவங்க யார், உங்கள் சூழ்ச்சி செஞ்சிட்ருக்கவங்க யார், உங்கள் நண்பர்களை யார் இருக்காங்க, இதெல்லாமே நீங்களே பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆல்ங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.